ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் அட்சய திருதி விழா சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க இந்த தங்க காயின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் ஒரு நூற்றி எட்டு பேர்த்துக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு தரோம். வாய்ப்பு உள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற இந்த நம்பர் தான் ஜிபே நம்பரு. இந்த நம்பருக்கு உங்களுக்கு கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா வந்து வாங்கிக்கிறீங்கன்னா ஐநூறுரூபா போட்டுருங்க. இன்றைக்கி அட்சய திருதி அன்றைக்கே போட்டுருங்க, உங்களுக்கு கிடச்சிரும். இல்லை எனக்கு பார்சல் வேணுங்க, நான் வெளியூரில் இருக்கிறேன், எனக்கு பார்சல் வேணுங்க, எனக்கு பார்சல் அந்த காயின் கிடைக்குமா அப்படின்னீங்களா அறநூறுபாயா போட்டுருங்க, உங்களுக்கு நான் பார்சல் அனுப்பிச்சுட்றேன். இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான், நல்லா நான் புடிச்சுக்கோங்க, இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் பார்த்துக்கோங்க. நூற்றி எட்டு பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு. அதுவும் இன்றைக்கி பண்ணுறவங்க மட்டும்தான், நாளைக்கெல்லாம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி அட்சய திருதி. இந்த நாளில் மகாலட்சுமிகிட்ட பூஜை பண்ண இந்த தங்கமலம் பூசின வெள்ளி காயின் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் இணைச்சிக்கலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், அதிகம் இல்லைங்க. ஐநூறுரூபா போட்டிங்களா நீங்கள் கோயிலுக்கு வந்து வாங்கிக்கலாம், எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் பணம் போட்டிங்களா எனக்கு சிலி பேர் எழுதி நாங்கள் வச்சுருவோம். உங்கள் பேர் உங்கள் செல் நம்பர் சொல்லிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் கோயிலுக்கு வரும்போது. இல்லை சார் நான் வெளியூரில் இருக்கிறேன், கோயிலுக்கு இப்போ வர முடியாது, எனக்கு பார்சல் அனுப்பிச்சோன்னா அறநூறுபா பணம் கட்டினீங்களா அனுப்பிச்சி விட்ருவோம். ஓகேவா? அட்சய திதி இந்த நாளில் உங்களுக்கு மகாலட்சுமி கொடுக்குற அந்த ஒரு நல்ல வாய்ப்பு. விருப்பம் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அட்சய திதி அன்றைக்கி ஒரு பொட்டு தங்கமாவது வாங்கணுங்கிற வைதீகம். ஆனால் நிறைய பேர் கேட்டாங்க, சுவாமி இது ஏதாவது வாய்ப்பு இருக்கா, எனக்கு ஒன்று பண்ணி கொடுங்க பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. சரி, இத்தனை பேர் கேட்குறாங்களே அவங்களுக்காக ஒரு ஆப்ஷன் வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் நூறு காயின் எக்ஸ்ட்ரா வாங்கி உங்களுக்காக நான் அதை பண்ணியிருக்கேன். ஓகேவா? நூற்றி எட்டு காயின் உங்களுக்காக, விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றிங்க.